கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று சஃபர் மாதம் பிறை 13 என்பதை நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். இது ஆகஸ்ட் மாதம். இந்த மாதம் முழுவதுமே நமது இந்திய திருநாட்டின் சுதந்திர தின விழாவை கோலாகலமாக கொண்டாடுவதற்காக இந்தியா முழுவதும் ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்திய சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு என்னவாக இருந்தது என்ற தகவல்களை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்பொழுது நாம் இருக்குகின்றோம். அன்பானவர்களே, ஒரு சமுதாயம் தன்னுடைய முன்னோர்களின் வாழ்க்கை வரலாற்றை அறிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டது என்று சொன்னால் அந்த சமுதாயம் கை சேதத்திற்குரிய சமுதாயமாக ஆகிவிடும் என்பதாலும், வரக்கூடிய சமுதாயம் முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவர்கள் செய்த தியாகத்தையும் அவர்கள் செய்த பொருள் உதவிகளையும் உயிர் தியாகத்தையும் மறந்துவிடக் கூடாது என்பதற்காகவே இப்பொழுது இருக்கக்கூடிய நாம் அவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய முக்கிய கடமையாக இந்த இந்திய சுதந்திர வரலாற்றில் நமது முன்னோர்களினுடைய பங்களிப்பை பற்றி, அவர்களுடைய வாழ்க்கையின் தியாகங்களை பற்றி பேசக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நீங்க கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலங்களுக்கு முன்பாக பார்த்தோம்னு சொன்னா, பள்ளிக்கூடங்களில் உள்ள வரலாற்று புஸ்தகங்களில் இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை வரலாறு பதியப்பட்டதினுடைய அளவு கூட இன்று இருக்கக்கூடிய வரலாற்று பாட புத்தகங்களில் என்ன இல்லை, இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் இல்லை. அவைகள் மறைக்கப்படுகின்றன, மறுக்கப்படுகின்றன, மறக்கடிக்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில நமது அடுத்த தலைமுறைக்கு நாம தான் என்ன செய்யணும், செய்திகளை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் இந்த இந்திய சுதந்திர வேட்கை சம்பந்தமாக இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு என்ன என்பதை இந்த மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகவே தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபை நமக்கு எல்லா உலமாக்களுக்கும் இதை பணிந்திருக்கின்றார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, இந்திய சுதந்திரம் என்பது ஓராண்டு இரண்டு ஆண்டு காலத்தினுடைய போராட்டத்தில் கிடைத்து விடவில்லை. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி 1447 சுதந்திரம் கிடைச்சதுனால ஒருவேளை 1900 போன்ற ஒரு 40-50 வருஷமா இந்த சுதந்திர போராட்டம் நடைபெற்றிருக்கும் என்பதாக நினைக்கின்றோம். இல்லை, சற்றேறக்குறைய 200 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த சுதந்திர போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக வரலாற்று சுவடுகள் சொல்லுகின்றன. 1887 முதன் முதலாக இந்த சுதந்திர தியாகத்தினுடைய போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. முதல் முதல்ல ஆரம்பித்த அந்த மாபெரும் முன்னோடி யார் என்று சொன்னால், ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலையாய பொறுப்பை வகித்துக் கொண்டிருந்த மிக முக்கியமான ஒரு நபர் என்பதாக வரலாற்றுகளில் எழுதுகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, அவருடைய பெயர் அல்லாமா இக்பால் என்பதாக வரலாற்றுகளில் குறிப்பிடப்படுகின்றது. அந்த அல்லாமா இக்பால் அவர்கள் அந்த காலகட்டத்தில் எழுதிய சுதந்திர வாழ்த்து பாடல் இருக்கின்றதே, அது மிக பிரசித்தி பெற்றதாக இந்தியா முழுவதிலும் அது பரவி கொண்டிருந்த காலகட்டம். எங்கு பார்த்தாலும் அவர் இயற்றிய அந்த சுதந்திர வாழ்த்து பாடல் என்ன செய்வார்கள், நாட்டு மக்கள் படித்தவர்களாக, கொடி பிடித்தவர்களாக நாடு முழுவதும் சுத்தி திரிந்த மிகப்பெரிய ஒரு வரலாற்று இன்று மறைக்கப்பட்டிருக்கின்றது. மாத்திரமல்ல, அவர் முதன் முதலாக இந்த சுதந்திரத்திற்காக மக்களை திரட்டி அங்கு போராட எத்தனிக்கும் பொழுது சுமார் 3 லட்சம் இந்தியர்களை கொலை செய்திருக்கின்றார்கள். அதில் முக்கால்வாசி பேர் இஸ்லாமிய பெருமக்கள் என்பதாக நமக்கு சொல்லித்தரப்படுகின்றன. அன்பான பெருமக்களே, அப்படிப்பட்ட அவர்தான் முதன் முதல்ல வெள்ளையனே வெளியேறு என்ற ஒரு கோஷத்தை எழுப்பி நாடு முழுவதும் அந்த கோஷம் மிகவும் வானளாவிய லெவல என்ன செய்யப்பட்டது, மக்களுக்கு மத்தியில கோஷம் எழுப்பப்பட்டது என்பதாக வரலாற்று சான்றுகள் பதிவு செய்கின்றன. அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த இந்திய சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்கள் சிந்திய இரத்தத்தின் அளவு கூட இந்த இந்தியா எங்களுடையது, இஸ்லாமியர்கள் வெளியேறுங்கள் என்று சொல்லக்கூடிய கையவர்கள் வியர்வை கூட சிந்தவில்லை. அந்த அளவிற்கு இந்திய சுதந்திரத்திற்காக இஸ்லாமிய பெருமக்கள் சிந்திய இரத்தம் அதிகம் என்பதாக வரலாற்று வரிகள் கூறுகின்றன. அன்பான பெருமக்களே, தடி எடுத்தவன் எல்லாம் தண்டல்காரன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்று வந்த சாதாரண இந்த இந்திய சுதந்திரத்திற்காக ஒரு வியர்வையை கூட சிந்தாதவர்கள் என்ன செய்கின்றார்கள்? மிகவும் போராடியவர்களை போன்று மிகவும் இந்த இந்திய திருநாட்டினுடைய வளமை, அதாவது இந்த ஆட்சி அதிகாரம் எங்களுக்குத்தான் சொந்தம் என்பதாக சொல்கின்றார்கள். ஆனா பெருமக்களே, இந்த இந்திய திருநாட்டினுடைய சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்கள் தான் பெரும்பகுதி பங்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னா அது மிகையாகாது. என்ன காரணம்? அவர்கள் இந்த ஆங்கிலேயர்கள் முதன் முதலாக இந்த இந்திய திருநாட்டை கைப்பற்றியது இஸ்லாமியர்களுடைய ஆட்சி காலத்தில் தான். 800 ஆண்டு காலங்கள் முகலாயர்கள் இந்த இந்திய திருநாட்டை ஆண்டு கொண்டிருந்தார்கள் என்ற தகவல்களை நாம பாட புத்தகங்களின் மூலமாக படித்திருக்கின்றோம். அதிலும் அவுரங்கசீப் என்று சொல்லக்கூடிய மாபெரும் மன்னன் ஒரு இறைநேசராக திகழ்ந்திருந்தார். அவருடைய வரலாற்று வரிகள் எல்லாம் முன்னொரு காலத்தில் பாட புத்தகங்களில் சிறப்பாக பதியப்பட்டிருந்தன. ஆனால் இப்பொழுது வரக்கூடிய பாட புத்தகங்களில் அவர் ஒரு அயோக்கியர் என்பதாகவும் அவர் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொண்டு குவித்தார் என்பதாகவும் இன்றைய இளவல்களுக்கு மத்தியிலே மிக மிக நஞ்சுத்தனமான செய்திகளை பதிய வைத்திருக்கின்றார்கள். இது மாத்திரமல்ல, இளவல்களுடைய உள்ளங்களில் இஸ்லாமியர்களின் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை எப்படியெல்லாம் பதிவு செய்கிறார்கள் தெரியுமா? நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், சின்னஞ்சிறு சிறுவர்கள் அதிகமான நேரம் செலுத்துவது எதுல பாத்தீங்கன்னா டிவியில வரக்கூடிய கார்ட்டூன்ல. அந்த கார்ட்டூனில் கூட சாதாரண பொம்மை படம் பிள்ளைகள் பொழுதுபோக்குக்காக அதை பார்க்கிறாங்க என்பதாக நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த கயவர்கள் அதிலும் கூட நஞ்சை விதத்திருக்கின்றார்கள். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கார்ட்டூன் படங்கள்ல சில சின்ன சின்ன உருவங்களை அதாவது அந்த உருவங்களுக்கு ஒரு பெயரை வச்சு அந்த உருவங்களுக்கு ஒரு கேரக்டரை கொடுத்து அதுல சில பேரை ஹீரோவாகவும் சில பேரை திண்ணி பண்டாரங்களாகவும் சில பேரை விளையாட்டுத்தனமானவர்களாகவும் அதுல காமிப்பாங்க. அந்த படங்களை பார்க்கும்போது பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படும். அதுல பாத்தீங்கன்னா திண்ணி பண்டாரமாக ஒரு இஸ்லாமியனை அவர்கள் காட்டுகின்றார்கள்.
இந்த நாட்டை பாதுகாத்து இந்த நாட்டை வளமாக்கக்கூடிய பொறுப்பிலே அதில் மாற்று மதத்தை சேர்ந்த குடுமி வைத்தவர்களை என்ன செய்கின்றார்கள், காட்டுகின்றார்கள். இப்ப இதை பார்க்கக்கூடிய அந்த சிறுவர்களுக்கு எப்படி எண்ணம் தோணும்? இந்த இந்திய திருநாட்டிலே இஸ்லாமியர்கள் திங்குவதற்கும் அயோக்கியத்தனம் பண்ணுவதற்கும் தான் லாயக்கு என்பதாக எண்ணங்கள் தோன்ற வைப்பதற்காகவே ஒரு சாதாரண கார்ட்டூன் படங்களில் கூட இஸ்லாமியர்களை ஒரு எதிரிகளாக, ஒரு தீவிரவாதிகளாக, அயோக்கியத்தனம் செய்யக்கூடியவர்களாகத்தான் சித்தரிக்கின்றார்கள். இந்த வாழ்க்கை வரலாற்றினுடைய பின்னணி தெரியாத சிறுவர்கள் அதை பார்த்து வளரும் பொழுது சின்ன வயசிலிருந்தே அந்த இளைஞர்கள் இளைஞராகக்கூடிய அந்த சூழ்நிலையில இஸ்லாமியர்களின் மீது ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுமா இல்லையா? அது போன்ற ஒரு வெறுப்புணர்ச்சியை ஏற்படுத்துவது இந்த கார்ட்டூனில் மட்டுமல்ல, வரலாற்று பாடங்களில் வரலாற்றை மாற்றி அமைத்து அதை மக்களுடைய உள்ளத்தில் மறக்கடிக்க செய்வதும் அவர்களுடைய வேலையாகவே இருப்பதன் காரணத்தினால்தான் இன்றைய இஸ்லாமிய தலைமுறைக்கு நாம் இதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாய கடமைகளில் இருக்கின்றோம். அன்பிற்குரிய பெருமக்களே, 1600ஆம் ஆண்டு கிழக்கிந்திய ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனி என்பதாக சொல்லுவார்கள். அந்த கம்பெனிகள் இந்த இந்தியாவிற்குள் வருவதற்கு பெருமுயற்சி எடுத்து உள்ளே நுழைகின்றார்கள். உள்ளே நுழையக்கூடிய அவர்கள் வியாபார நோக்கத்தில் வரவில்லை. இந்த இந்திய திருநாட்டினுடைய வளர்ச்சியையும் இந்த இந்திய திருநாட்டில் ஏற்படக்கூடிய விளைச்சல்களையும் அந்த வணிமங்களையும் தங்களுடைய கைவசப்படுத்துவதற்காகவே உள்ள நுழைகிறாங்க. உள்ள நுழைஞ்ச அவங்களுக்கு இந்திய நாட்டினுடைய அந்த அபரிமிதமான விளைச்சல், அபரிமிதமான அற்புதமான இந்த நாட்டினுடைய வளமையையும் அந்த எப்படி சொல்றது வசதி வாய்ப்பையும் இந்த நாட்டினுடைய விலை மதிப்பற்ற பொக்கிஷங்களையும் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இந்த நாட்டை கைப்பற்ற நினைக்கின்றார்கள். இதனால் அவர்கள் ராஜதந்திரமாக, குள்ள நரித்தனமாக அன்றைய ஆட்சியாளர்களிடத்திலே மிக மோசமான சிந்தனைகளை விதைத்து அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களிடமிருந்து இந்த ஆட்சியை கைப்பற்றினார்கள். இஸ்லாமியர்கள் தான் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இது கைப்பற்றப்பட்டது என்பதனால்தான் இஸ்லாமிய பெருமக்கள், உலமா பெருமக்கள் குறிப்பாக இந்த மக்களுக்கு மத்தியிலே சுதந்திர தியாகத்தினுடைய, சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தை ஒவ்வொரு ஜும்ஆக்களின் வாயிலாகவும் மக்களுடைய மனதிலே விதைத்தார்கள். ஜும்மாவுடைய அந்த பிரசங்கம் என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அது மாபெரும் எழுச்சியை உண்டாக்கக்கூடிய அற்புதமான ஒரு தளம் இந்த ஜும்ஆ உரை என்பது. அன்றைய காலகட்டத்தில் அப்பவும் சரி இப்பவும் சரி, ஜும்ஆவுடைய தினம் என்று சொன்னால் 90% முஸ்லிம்கள் ஒன்று கூடி விடுவார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு செய்தியை பதிய வைக்கும் பொழுது அவர்கள் அதை தெரிந்து கொள்வார்கள். அப்பொழுது நமக்கு அவர்கள் என்ன செய்வாங்க, ஒத்துழைப்பு தருவார்கள். இந்த ஒரு கான்செப்ட்ல தான் ஒவ்வொரு தடவையும் உலமா சபையின் சார்பாக போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கு ஜும்ஆக்களை பயன்படுத்தி ஒரே ஒரு நாளில் ஒரு மாவட்டத்தில் மற்றும் 10,000 நபர்களை ஒன்று கூட செய்கிறார்கள் என்று சொன்னால் அது சாதாரணமான விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் ஆங்கிலேயர்களுடைய அடிமைத்தனத்தில் இருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற சுதந்திர வேட்கையை இந்த இஸ்லாமியருடைய உள்ளங்களில் உலமா பெருமக்கள் பதிவு செய்தார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது பெருமக்களே. அன்பான பெருமக்களே, அப்படிப்பட்ட காலகட்டங்களில் உலமாக்கள் கொடுத்த ஃபத்வாக்கள் இன்று வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆங்கிலேயர்களிடத்தில் யாரும் பொருள் வாங்கக்கூடாது, ஆங்கிலம் யாரும் படிக்க கூடாது, ஆங்கிலேயர்களுடன் நம்ம எந்த விதமான உறவுகளும் வைத்துக் கொள்ளக் கூடாது என்பன போன்ற பத்துவாக்கள் இன்று வரையிலும் தேவ்பந்தில் இருக்கக்கூடிய அந்த செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. அன்பானவர்களே, அவுரங்கசீப் என்று சொல்லக்கூடிய ஒரு மா மன்னரை பற்றி மிகவும் மோசமான வார்த்தைகளால் அவரை ஒரு கொடிய அரக்கன் என்பதாகவும் அவரை ஒரு படும் பாவி என்பதாகவும் வரலாற்று புத்தகங்களில் இன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. உண்மை அதுவல்ல. இயற்கையிலேயே அவுரங்கசீப் என்று சொல்லக்கூடியவர் ஒரு இறை நேசராகவும் இரக்க குணம் கொண்டவராகவும் தன்னுடைய வருமானத்தை கூட, தன்னுடைய தேவைக்கு கூட, தன்னுடைய குடும்ப செலவுக்கு கூட தானே உழைத்து அதிலிருந்து வரக்கூடிய பணங்காசுகளில் தான் குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை அவர் நிறைவு செய்தாரே தவிர அரசாங்க பொருட்களை கூட எடுத்து கொள்ளாத ஒரு உயர்ந்த குணம் கொண்ட அற்புதமான அந்த மனிதர் எத்தனையோ கோயில்களுக்கு நன்கொடை கொடுத்து கோயில்களை உருவாக்கினார் என்பதாக இன்று வரலாற்று ஆசிரியர்கள் நடுநிலையாக எழுதக்கூடிய பேசக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அன்பான பெருமக்களே, மராட்டிய மன்னன் சிவாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கும் மிகப்பெரிய ஒரு போர் நடந்தது. அந்த போருங்கிறது சாதாரணமான போர் இல்லை.
அது ஆட்சி அதிகாரத்திற்காக நடந்த போர். ஆனால் இன்றைய வரலாற்றில் அதை எப்படி எழுதியிருக்கிறாங்க தெரியுமா? அவுரங்கசீப் மிகப்பெரிய கொடுமைக்காரன் என்ற ஒரு சித்திரத்தை உருவாக்குவதற்காக இந்த போரை இந்து முஸ்லிம்கள், அதாவது இந்து முஸ்லிம்களுடைய போர் என்பதாகவும், சிவாஜி என்ற மன்னனுக்கும் மராட்டிய மன்னனுக்கும் அவுரங்கசீப்புக்கும் நடந்த ஒரு போர் என்பதாக கருதியிருந்தார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய அவுரங்கசீப் மராட்டிய மன்னனிடத்தில் போரிடுகிறான் என்று சொன்னால், நல்லா கவனிச்சுக்கிறங்க, இந்த இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய போர் வீரர்கள் அனைவரும் பெருவாரியாக இந்துக்களாகத்தான் இருந்தார்கள். மராட்டிய மன்னனிடத்தில் போர் வீரர்களாக இருந்த நிறைய பேர், அதாவது அந்த போரின் முக்கால்வாசி பேர் முஸ்லிம்களாக இருந்தார்கள். அன்பானவர்களே, இந்த இரண்டு போரும் மூழுவதற்கு முன்னால் மராட்டிய மன்னன் சிவாஜியிடம் இருந்து இந்திய மன்னனாக இருந்த அவுரங்கசீப் அவருக்கு தூது வரக்கூடியவர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்கள். அவுரங்கசீப்பிடம் இருந்து மராட்டிய மன்னன் சிவாஜிக்கு தூது வரக்கூடியவர்கள் இந்துக்களாக இருப்பார்கள். இப்படி ஒரு தூதுக்குழுவை உருவாக்கி அனுப்பி அவர்கள் செய்தி பரிமாற்றம் செய்து கொண்டார்கள் என்று சொன்னால் அது எப்படி இந்து முஸ்லிம்களுக்கு உண்டான போராக இருந்திருக்க முடியும்? அதில் எப்படி அவர்கள் ஒரு போருன்னு சொன்னா இந்த பக்கமும் என்ன செய்வார்கள், இறப்புகள் இழப்புகள் ஏற்படும், அந்த பக்கமும் இறப்புகள் இழப்புகள் ஏற்படும். இதை இவர்கள் இப்படி சித்தரித்து பாட புத்தகங்களில் தவறாக எழுதி இன்றைய இளவல்களுடைய எண்ணங்களை மிகவும் மாற்ற முயற்சிக்கின்றார்கள் என்பதனால்தான் இன்றைய உலமா சபையின் மூலமாக இந்த மக்களுக்கு நாம் இந்திய சுதந்திரத்தில் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதாகவே சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பான பெருமக்களே, அதற்கு பின் 1750ஆம் ஆண்டு, 1600க்கு பிறகு 1750ஆம் ஆண்டு சிராஜுத்தௌலா என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய இறைநேசர் வந்தார். அவருடைய பாட்டன், அந்த சிராஜுத்தௌலா என்பவருடைய பாட்டன் மிகப்பெரிய ஒரு போரை நடத்தி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மிகப்பெரிய வெற்றியை கண்டார். அதற்கடுத்து சிராஜுத்தௌலா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் ஒரு அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிர்ப்பாக மிகப்பெரிய ஒரு போரையும் நிகழ்த்தி மிகப்பெரிய வெற்றியை கண்டதாகவும் எழுச்சியை ஏற்படுத்தினார் என்பதாகவும் வரலாற்று புத்தகங்களில் நம்மளால் பார்க்க முடிகின்றது. அதைத் தொடர்ந்து சையது அகமது ரஹமத்துல்லாஹி அலைஹி, இஸ்மாயில் ரஹமத்துல்லாஹி அலைஹி இரு மாமன்னர்களும் அந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி வெற்றி கண்டார்கள் என்பதாகவும், சில இடங்களில் தோல்வியை கைப்பற்றினார்கள் என்பதாகவும் நாம வரலாற்று சான்றுகளை பார்க்கின்றோம். அன்பான பெருமக்களே, இந்த முகலாயர்களுடைய காலகட்டத்தினுடைய கடைசியாக வாழ்க்கை நடத்தியவர் யார் தெரியுமா? அவர்தான் பகதூர் ஷா என்று சொல்லக்கூடிய மாமன்னர். அவர் இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணம் செய்தவர். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவர் இந்த நாட்டு மக்களுக்கு மத்தியில் அனைவரும் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக நீங்கள் ஒன்று சேர வேண்டும் என்ற ஒரு பிரகடனத்தை ஏற்படுத்துகின்றார். இதனால் ஆங்கிலேயர்களால் அவர் கைது செய்யப்படுகின்றார். நல்லா கவனிங்க, அவர் கைது செய்யப்பட்டு எங்க அடக்கப்பட்டிருக்கார் தெரியுமா? அவருடைய அரண்மனையிலேயே ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி அவரையும் அவருடைய மனைவி பேகம் பீவி என்று சொல்லக்கூடியவரையும் என்ன செய்யறாங்க, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்கள அடைத்து வைத்திருந்தாலும் அவங்களுக்கு உணவு கொடுக்கணுமா இல்லையா? சிறைச்சாலையில் இருப்பதை போன்றுதான் அவர்கள் இருக்குகின்றார்கள். அவங்களுக்கு என்ன உணவாக கொடுத்தாங்கன்னு தெரியுமா? அன்பான பெருமக்களே, இந்த இஸ்லாமியர்கள் பட்ட இந்த துன்பத்தை போன்று, இந்த இஸ்லாமியர்கள் பட்ட இந்த வேதனையை போன்று எந்த மனிதரும் என்ன செய்ய மாட்டாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த ஆங்கிலேயர்களுக்கு அடிவருடியாக இருந்து அவர்களுடைய காலை நக்கி பிழைத்தவர்களை எல்லாம் தியாகிகள் என்பதாகவும், இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக தங்களுடைய வாழ்க்கையையும் தங்களுடைய உயிரையும் தங்களுடைய பிள்ளைகளையும் தங்களுடைய சொத்துக்களையும் பலிகொடுத்த இந்திய இஸ்லாமியர்களை அவர்கள் இந்த நாட்டினுடைய விரோதிகள் என்பதாகவும் சித்தரிக்க கூடியவர்களுக்கு நாம் இந்த வரலாற்றை பதிவு செய்தே ஆக வேண்டும். இது இன்று வரலாற்று பாட புத்தகங்களில் மறைக்கடிக்கப்பட்டிருக்கின்றன. என்ன தெரியுமா? பகதூர் ஷாவும் அவருடைய மனைவியும் அங்கு சிறைபிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உணவு கொண்டு வருவதற்காக ஒரு உணவு தட்டு தாம்பூலத்திலே ஒரு பட்டு துணியை போத்தி கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது துணியை எடுத்து பார்த்தால் அங்கு இந்த பகதூர் ஷா அவருடைய மனைவி இருவருக்கும் பிறந்த சின்னஞ்சிறு சிறுவர்களுடைய தலையை கொய்து அந்த தலையை கொண்டு வந்து கொடுக்கிறான். அன்பான பெருமக்களே, ஒரு சாதாரண நம்ம வேற யாராவது தலையை கொண்டு வந்து கொடுத்தா நம்மளுடைய உள்ள எப்படி பதறும், நம்மளுடைய மனம் எப்படி துடிக்கும். அதே நம்முடைய பிள்ளை என்று சொன்னால் நாம் எப்படி பதற வேண்டும், கதறி துடிக்க வேண்டும். பகதூர் ஷாருடைய மனைவி பேகம் கபீலா என்று சொல்லக்கூடிய அந்த பெண் அழுவதற்கு எத்தனிக்கும் பொழுது கையை பிடித்து அழுத்துகின்றார் பகதூர் ஷா. நீ அழுகாதே பேகம், நீ அழுகாதே, நீ அழுது விட்டால் அவர்களுக்கு வெற்றி ஏற்பட்டதை போன்று ஒரு உணர்வு ஏற்பட்டுவிடும், நீ அழுகக்கூடாது என்று தன்னுடைய மனைவியினுடைய கையை பிடித்து அழுக விடாமல் தடுத்து, நீ என்னுடைய மகனின் தலை மாத்திரமல்ல, என்னுடைய தலையை நீ எடுத்தாலும் சரி, இந்த இந்திய சுதந்திர நாட்டில் இருந்து உங்களை விரட்டி அடிக்காமல் நான் விடமாட்டேன் என்ற மிகப்பெரிய கர்ஜனையை செய்தவர் தான் பகதூர் ஷா. இந்த வரலாற்று செய்தியை எந்த பாட புத்தகத்திலாவது நாம் பார்க்க முடியுமா? அன்பான பெருமக்களே, இது வெட்ட வெளிச்சமாக கொண்டு வந்தது யார் தெரியுமா? அல்போன்ஸ் பீட்டர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேச்சாளர். அவர் தன்னுடைய பேச்சு ஒன்று சுதந்திர விழாவின் போது பதிவு செய்த இந்த வரலாற்று செய்தி இன்று மறைக்கடிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு பிறகு அவரை கொண்டு சென்று ரங்கூனிலே என்ன செய்யப்படுகின்றது? சிறைபிடிக்கப்படுகின்றது. ரங்கூனில் சிறைபிடிக்கப்படும் பொழுது அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுகின்றது. பகதூர் ஷாவை தூக்கு மரத்தில் நிப்பாட்ட வைத்து உங்களுடைய கடைசி ஆசை என்ன என்பதாக கேட்கப்படுகின்றது. என்னுடைய கடைசி ஆசை, நான் இறந்ததற்கு பிறகு என்னுடைய உடலை இந்தியாவிற்கு சென்று 6 அடி நிலம் கொடுத்து எனக்கு அடக்கம் செய்தால் போதும், என் உடல் இந்தியாவில் தான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதாக அவர் பதிவு செய்தார். ஆனால் பெருமக்களே, அவர்களுடைய அந்த கடைசி ஆசையை கூட இந்த கயவர்கள் நிறைவேற்றவில்லை. அங்கு அவரை அடக்கம் செய்கின்றார்கள். அவரை அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம் இன்றும் ரங்கூனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சமீபத்தில் சென்ற ராஜீவ் காந்தி அந்த ரங்கூனில் இருக்கக்கூடிய அவருடைய அடக்க ஸ்தலத்திற்கு சென்று பகதூர் ஷாவின் முன்னால் ஒரு கவிதை ஒன்று எழுதினார். அவர் சொன்ன அந்த வார்த்தை தெரியுமா? பகதூர் ஷா, இந்திய திருநாட்டில் 6 அடி நிலம் கிடக்கவில்லை என்று நீ வருத்தப்படாதே, நீ வருத்தப்படாதே. இந்தியாவில் இருக்கக்கூடிய உன்னுடைய தியாகத்தால் சுதந்திரம் பெற்ற அத்தனை உள்ளங்களிலும் நீ பதிவு செய்யப்பட்டிருக்கின்றாய், அத்தனை உள்ளங்களினுடைய வேறாக நீ இருக்கின்றாய் என்பதாக தன்னுடைய கவிதை வரியில் அவர் எழுதிய வார்த்தைகள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. அன்பான பெருமக்களே, இது போன்ற வரலாறுகள் நிறைய சொல்லிக்கொண்டே செல்லலாம். அவ்வளவு தியாகங்களை செய்திருக்கின்றது இந்த இந்திய திருநாட்டினுடைய சுதந்திரத்திற்காக இந்த இஸ்லாமிய சமுதாயம். மாத்திரமல்ல, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரிந்த ஒரு மாமனிதர். இந்த இந்திய சுதந்திரத்திற்காக எழுச்சியை உண்டாக்கியவர். காந்தியடிகள் அகிம்சையின் வழியாக போராடினார் என்று சொன்னால், இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாகவும் வன்முறையின் மூலமாகவும் போர்களின் மூலமாகவும் தான் மிகப்பெரிய ஒரு இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு முன்னெடுப்பாக இருந்தார். இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஆட்கள் மட்டும் இருந்தால் போதுமா? பொருளாதாரமும் தேவை இருக்கிறது என்பதால் இந்தியாவினுடைய மக்கள் எங்கெல்லாம் வெளிநாடுகளில் வாழுகின்றார்களோ அங்கெல்லாம் சென்று இந்த இந்திய சுதந்திரத்திற்காக அவர் பொருள் உதவி கேட்கின்றார். பெருமக்களே, சிங்கப்பூருக்கு செல்லும் பொழுது அங்கு ஒரு மிகப்பெரிய உரை நிகழ்த்துகின்றார். அந்த உரையிலே இந்திய சுதந்திரத்திற்காக நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும், நாங்கள் அங்கு எங்களுடைய உயிரை கொடுத்து போராட தயாராக இருக்குகின்றோம், பொருளாதாரம் இல்லாமல் தவிக்குகின்றோம், பொருளாதார உதவிக்காக உங்களிடம் வந்திருக்கின்றேன் என்று அவர் கேட்ட அந்த வினாடி, அன்பானவர்களே, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு மனிதர் ஹபீபுர் ரஹ்மான் அல்லது ஹபீபுல்லா என்பதாக நினைக்கின்றேன். அவர் தன்னுடைய ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய சொத்திலே 1000 ஏக்கர் நிலத்தை அவருக்கு பரிசாக கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அவருடைய எடைக்கு எடை தங்கத்தையும் இந்த இந்திய சுதந்திர நாட்டினுடைய இந்த சுதந்திரத்துக்காக அவர் தாரை வார்த்த கொடுத்த அந்த சரித்திரத்தை யாராலும் மறுக்க முடியாது, அதை மறைக்கவும் முடியாது என்பதால் தான் இந்த போன்ற நேரங்களில் உங்களுடைய உள்ளங்களில் பதிவு செய்யப்படுகின்றது. நீங்கள் இதை உங்களுடைய இளவல்களுக்கு சொல்ல வேண்டும். ஆனால் இந்த இந்திய திருநாடு அப்பேற்பட்ட மாமனிதனுடைய குடும்பத்தை எந்த நிலையில் வைத்திருக்கின்றது தெரியுமா? எந்த நிலையில் வைத்திருக்கின்றது தெரியுமா? அந்த குடும்பம் இன்று வாடகை வீட்டில் வாடகையை கொடுப்பதற்கு கூட வசதி இல்லாமல் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றது. வாடகையை கொடுப்பதற்கு கூட வசதியற்ற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த ஹபீபுர் ரஹ்மான் என்ற மாமனிதர் இப்பொழுது சமீபத்தில் தான் இறந்து போனார். அவருடைய பேத்திமார்கள் இருவரும் கல்லூரிக்கு சென்று படிப்பதற்கு வசதி இல்லாமல் படிப்பை நிறுத்தினார்கள் என்பதாக நாம் கேள்விப்படுகின்றோம் பெருமக்கள். அப்படிப்பட்ட இந்த இந்திய திருநாட்டிற்காக தங்களுடைய வாழ்க்கையையும் தங்களுடைய சொத்துகளையும் செல்வங்களையும் இரத்தத்தையும் கொடுத்த இந்த இந்திய திருநாட்டினுடைய இஸ்லாமியர்களுடைய வரலாற்று வரிகளை ஒருபோதும் நாம் மறந்துவிடக் கூடாது. நாமும் நினைவில் வைத்திருப்பதோடு எல்லா மக்களுக்கும் இதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற கடமையில் நாம் மிகவும் முக்கியமானவர்களாக இருப்பதால் இது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.